தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் என்ன பலன்களை தரப்போ என்ன விளைவுகளை தரப்போகிறது? சனியை பொறுத்தவரையிலே உங்களுக்கு ரெண்டு குடையவர் சனி பகவான். அந்த ரெண்டு குடையவர் நான்காம் இடத்திலே வக்கரம் பெற்று இருந்தார். ரெண்டு குடையவர் நான்காம் இடத்துக்கு வர்றது ஒரு சிறப்பு. காரணம் என்னவென்றால் ரெண்டாம் இடம் தனஸ்தானம், நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. இந்த இடத்துல சனி பகவான் வருவது சிறப்பு. பிரச்சனையே என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் பிராண்டிங் ஆயிடுறோம், பிராண்டிங்கே எல்லா செலவும் பண்ணிடுறோம், சேல்ஸுக்கு செலவு பண்ண காசு இல்லை. இதுதான் பெரிய பிரச்சனை. நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது ஓட்டமும் நடையுமாக இருந்த உங்க பணி. சில பேர் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தி ஒரே ஒரு பலனைத்தான் தரப்போகிறது, உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ண போகும். அந்த போஸ்ட்டுக்கு யாரை போடுறதுன்னு தேடும்போது யார் சிக்ஸ் சிக்மா டிபிஎம்லாம் முடிச்சிருக்க ஆளுன்னு பார்த்தா நான் தான் ஒருத்தன் தான் முடிச்சிருக்கேன். ஏன்னா என் கூட இருந்தவங்கலாம் பாதியிலே காசு வாங்கிட்டு கோர்ஸ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. உங்களால் நிஜமாக சொல்கிறேன், உங்களால் எதுவுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நீங்கள் உங்களால் எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நீங்கள் படிக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் என்ன பலன்களை தரப்போ என்ன விளைவுகளை தரப்போகிறது? சனியை பொறுத்தவரையிலே உங்களுக்கு ரெண்டு குடையவர் சனி பகவான். அந்த ரெண்டு குடையவர் நான்காம் இடத்திலே வக்கரம் பெற்று இருந்தார். ரெண்டு குடையவர் நான்காம் இடத்துக்கு வர்றது ஒரு சிறப்பு. காரணம் என்னவென்றால் ரெண்டாம் இடம் தனஸ்தானம், நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. இந்த இடத்துல சனி பகவான் வருவது சிறப்பு. ஆனால் அவர் வக்கரம் பெற்றிருந்ததால், தனஸ்தானாதிபதி வக்கரம் என்பதால் பணமே இல்லாத ஒரு நிலை என்பது ஏற்பட்டது. பணமே இல்லாத ஒரு நிலை. வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுறதுனே தெரில சார். நான் வாழ்க்கையில் நான் என்ன பண்ணணும்னு எனக்கு உண்மையே உண்மையிலே ஒன்றும் தெரில. ஒரே டஃப்பாக இருக்குது சார், லைஃபே ஒரே டஃப்பாக இருக்குது. ரெண்டு கூடையவர் நான்காம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, லைஃபே ரொம்ப டஃப்பாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் பிராண்டிங்கே செலவு பண்ணுறோம். நண்பர்களே, ஒரு விஷயத்தில் புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு குடைவன் நான்காம் இடத்தில் வருவது உங்களுடைய அடுத்த நிலைக்கான ஒரு ஏற்பாடு, மகிழ்ச்சி. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு குடைவர் நான்காம் இடத்தில் வருவது ஒரு பிஸ்னஸுக்கு சேல்ஸ் பிராண்டிங் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் சேல்ஸ். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஒன்று பிராண்டுக்காக செலவு பண்ணிகிட்டே இருக்கீங்க, சேல்ஸை விட்டுறீங்க. அல்லது சில பேர் சேல்ஸுக்காக செலவு பண்ணிகிட்டே இருக்கீங்க, பிராண்டை விட்டுறீங்க. ரெண்டுமே முக்கியம். ரெண்டுமே ரெண்டு கண்ணுங்க. இந்த சேல்ஸும் முக்கியம், பிராண்டும் முக்கியம். அப்போது இந்த ரெண்டு கூட நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது கார் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, சேல்ஸ் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். நண்பர்களே, உங்கள் கனவுகள் எப்பொழுது சாத்தியமாகும்?
நீங்கள் ஒரு ஸ்தாபனம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்தாபனம் வெற்றி பெறணும், ரைட்? இந்த ஸ்தாபனம் வெற்றி பெறும்போது இந்த ஸ்தாபனம் வெற்றி பெறும்போது உங்களுக்கு பிரதான தேவையாக எது இருக்கும்னு நினைக்கிறீங்க? பணம். இந்த பணங்கிற ஒரு விஷயம் இருந்தால் தான் இந்த இடத்த கட்டிட்டு ஒரு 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 இன்னொரு இடம் கட்டலாம், இன்னும் ரெண்டு கம்ப்யூட்டர் வாங்கி போடலாம், ரெண்டு ஃபேன் வாங்கி போடலாம், ஒரு ஆஃபீஸை டெவலப் பண்ணலாம். இதெல்லாம் எப்போ வரும்? பணம் இருந்தால் தான். அந்த பணம் சேல்ஸ் இருந்தால் தான் பணம் இருக்கும். சேல்ஸே இல்லாமல் நீங்கள் பணத்தை கடனை வாங்க முடியும். அப்போ ரெண்டு கூடையவர் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது சேல்ஸ் வரும். முதல்ல அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் வந்து எப்போ ஃபோ சார் நீங்கள் எப்போ பேசினாலும் நீங்கள் பிஸ்னஸ் மேனுக்கு தான் சார் சொல்லுவீங்க, பிஸ்னஸ் அஸ்ட்ராலஜர்னு பேரை மாற்றிக்கிங்க சார், ஒர்க்கிங் பர்சனுக்கு சொல்லுங்கள் சார். ஒர்க்கிங் பர்சனுக்கும் சொல்கிறேன். ரெண்டு கூடவே நான்காம் இடத்தில் வரும் பொழுது இந்த நான்காம் இடம் என்பது என்னென்னா உயர் பதவி அப்படிங்கிறது கிடைக்குது. சில பேர் இந்த உயர் பதவி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு செலவு பண்ணுவாங்க, மெனக்கெட்டு தன்னை வருத்திப்பாங்க, மெனக்கெட்டு தன்னை படிப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இனி நல்ல காலம். நண்பர்களே, ஒரு ஒரு நாள் வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் நான் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் டிபிஎம், டிக்யூஎம், சிக்ஸ் சிக்மா இதெல்லாம் நடத்துகிறாங்க. என்ன, அதை போய் நான் கற்றுக்கிறேன். கற்றுக்கும் போது என்னாச்சு, திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ப்ரொமோஷனே இல்லைன்ட்டாங்க. நான் ரொம்ப சின்சியராக ஒரு லட்ச ரூபா பணம்லாம் கட்டி வெளியே கற்றுக்கிறேன். நான் சொல்கிறது வெளியே, இந்த இன்டர்னல் எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான், இது பண்ணாதான் நீங்கள் அடுத்து டெப்டி மேனேஜர் ஆக முடியும். சரி, ஓகே, நான் வெளியே போய் கற்றுக்கிறேன். ஒரு லட்சம் கட்டி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கற்றுக்கிட்டேன். T P M, T Q M, Q S nine thousand, I S O fourteen fourteen thousand, இதெல்லாம் அதெல்லாம் ஒரு காலம். அதெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு கம்பெனியில் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, ப்ரொ ப்ரொமோஷனே இல்லை இனிமேல். ஐயோ, கட்டின பணம்லாம் வேஸ்ட்டா. அடுத்து என் மனைவி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அப்படி நீ நினைக்கக்கூடாது ராம். என் ஒய்ஃப் எனக்கு சொன்ன வார்த்தை, நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் பண படிக்கிறதுக்காக என்னைக்கு செலவு பண்ணாலும் அது பேர் வேஸ்ட் கிடையாது. இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு அந்த படிப்பை ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னான். என்னென்னமோ சொன்னான். நான் சொன்னேன், நானே நூறு பேருக்கு அட்வைஸ் பண்ணுவேன், எனக்கே அட்வைஸா அப்படின்னு நான் அது பெருசாக எடுத்துக்கல. ஆனால் நண்பர்களே, ஒரு அதிசயம் நடந்தது. ஒரு அஞ்சு மாதத்தில் ஒரு பிரதான ஒரு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டெப்டி மேனேஜர் ரிசைன் பண்ணிட்டார். அந்த போஸ்ட்டுக்கு யாரை போடுறதுன்னு தேடும்போது யார் சிக்ஸ் சிக்மா டிபிஎம்லாம் முடிச்சிருக்க ஆளுன்னு பார்த்தா நான் தான் ஒருத்தன் தான் முடிச்சிருக்கேன். ஏன்னா என் கூட இருந்தவங்கலாம் பாதியிலே காசு வாங்கிட்டு கோர்ஸை டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. ஆனால் நான் தான் கோர்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணேன். எனக்கு அதுக்கப்புறம் அந்த பதவி கிடைச்சிது. நண்பர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இதெல்லாம் நடந்தது ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ரெண்டு கூடையவன் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது டைம் கிடைக்கும் போதே படிச்சிருங்க. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு வயசு இருக்கும் போதே படிச்சிருங்க.
நீங்கள் கொஞ்சம் வயசாயிட்டீங்க, உங்கள் குழந்தைய ஒரு செகண்டரி ஸ்கூல் போகிறது higher school higher secondary school போக ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கு அடலசன்ஸ் ஆயிடுச்சு, அதை மேனேஜ் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அந்த மாதிரிலாம் ஆனதுக்கப்புறம் ஃபேமிலி பெருசாகிடுச்சு, நிறைய சம்பாதிச்சாகணும், இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ்லாம் வரும் பொழுது உங்களால் நிஜமாக சொல்கிறேன், உங்களால் எதுவுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நீங்கள் உங்களால் எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நீங்கள் படிக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது. கடைசியாக நீங்கள் என்ன புத்தகம் படிச்சீங்க மனசு தொட்டு சொல்லுங்கள். கடைசியாக நீங்கள் படித்த புத்தகத்தின் பெயர் என்ன? வார மலர் சிறுவர் மலர்னு சொல்லக்கூடாது, வேறு ஏதாவது சொல்லுங்கள். நண்பர்களே, ஒரு விஷயம் என்னென்னா, என் கூட நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம் சார், கரெக்டாக ஜூனியர் விகடன் கரெக்டாக படிச்சிருவேன், நக்கீரன் கரெக்டாக படிச்சிருவேன். ஹலோ சார், நான் கேட்டது இலக்கியம், இலக்கியம் நான் ஏன் சார் படிக்க போகிறேன்? ரெண்டு கூடிய நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது டைம் கிடைக்கும் போதே உங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக படிச்சிருங்க. யாரெல்லாம் இப்போ வந்து வீடியோ எடிட்டர்ஸாக இருக்கீங்களோ, யூடியூப் வச்சுருக்கீங்க, வீடியோ தயவுசெய்து ஏஐ படிச்சிருங்க. தயவுசெய்து அடுத்தடுத்த படிப்பை படிச்சிருங்க. இப்பயே படித்தா அது உங்களுக்கு நாளைக்கு இதே மாதிரி தான் ஏஐயில் தெரிஞ்சவன் யார் நம்ம கம்பெனிலன்னு உங்களை தேடும்போது உங்களை செலெக்ஷன் பண்ணி அடுத்த ஹெட்டாக போடுவாங்க. நீங்கள் படித்தாதான் அது நடக்கும். அடுத்ததாக ரெண்டு கூடிய நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது நான் சொன்ன அந்த விஷயந்தான், பிராண்டிங்காகவே செலவு பண்ணாமல் சேல்ஸ்க்காகவும் செலவு பண்ணுங்கள். உங்கள் இது பண்ணால் உங்களுக்கு கால்ஸ் வரும், இது பண்ணால் உங்களுக்கு சேல்ஸ் ஆகும், இது பண்ணால் உங்களுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸ்க்கு புக்கிங்ஸ் வரும் என்றால் தயவுசெய்து அதை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறமா பிராண்டிங் பண்ணுங்கள். பிரச்சனையே என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டு பிராண்டிங் ஆயிடுறோம், பிராண்டிங்கே எல்லா செலவும் பண்ணிடுறோம், சேல்ஸுக்கு செலவு பண்ண காசு இல்லை. இதுதான் பெரிய பிரச்சனை. நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது ஓட்டமும் நடையுமாக இருந்த உங்கள் பணி. சில பேர் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறேன் சார், அசம்பிளி ஷாப்லேருந்து நான் வந்து ப்ரெஷ் ஷாப் போய் பாடி ஷாப் போய் பிடிஐலாம் சுற்றி வர்றதுக்கு அஞ்சு கிலோமீட்டர் ஆகுது சார். இங்கே எடுத்த அப்படியே ஆடிட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அப்படியே அசந்து போயிடுது சார். இதுதான் உங்கள் வேலை. எங்கள் பேர் தான் சார் ஆடிட்டர்னு, ஆனால் அந்த கம்பெனியே நாலு சுற்று சுற்ற விட்றானுங்க சார். இன்டர்னல் காரும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க சார். நிறைய பேர் கம்பெனியில் பிரச்சனையாக தான். நம்ம நம்ம பாஸே கார் வச்சிருப்பார், அவர் தான் இன்டர்னல் கார் வச்சிருப்பார், அவர் மட்டும் தான் ஓட்டுவார். நம்ம போய் கேட்டால் கொடுக்க மாட்டார். என்ன அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருந்த பிரச்சனை இருக்கும். அப்போ நான்காம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது, ரெண்டு குடைவன் வரும்பொழுது உக்காந்தாப்புல வேலை பார்க்குற மாதிரி நமக்கு கீழே, அதாவது நீங்கள் இப்போ வந்து ஒரு அதிகாரி ஆகிட்டீங்க, இந்த ஆடிட்டிங்கு, இந்த கம்பெனி சுற்றி பார்த்து கணக்கெடுக்கிற வேலை, இதெல்லாம் வேறு யாராவது ஜூனியர் பையன்ட்ட கொடுத்துருவீங்க. அவன்கிட்ட சொல்லி, டேய் இங்கே பாரு கரெக்டாக நடக்கணும், ஒன்று ஒன்றையும் போட்டோ எடுத்து கணக்கு அனுப்பணும், இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி ஒரே ஒரு பலனைத்தான் தரப்போகிறது. உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ண போகுது, சுகஸ்தானத்தை தரப்போகிறது, அம்மாவோட உடல்நிலையை சரி பண்ண போகிறது, வீடு மாடு மனை உயர்கல்வி உயர் பதவி, அதே மாதிரி பூமி லாபம், இதெல்லாத்தையும் சனி பகவான் தரப்போகிறார். நல்ல லேண்டு வாங்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. நான் சொன்னதை மட்டும் மைண்டில் வைங்க.
பிராண்டிங் எவ்வளோ முக்கியமோ அதோட முக்கியம் சேல்ஸ். சேல்ஸ் இருந்தால் தான் பிராண்டிங் வரும், பிராண்டிங் இருந்தால் தான் சேல்ஸ் வரும். ரெண்டுமே முக்கியம். ஆனால் சேல்ஸ் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அதை பாருங்கள். ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.